கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய கண்களினால் பார்க்க முடிகின்ற அத்தனையுமே ஒரு நாள் நம்மை விட்டு மறைந்து போகக்கூடியவை, தேவனுடைய வார்த்தையை தவிர. வேதம் சொல்லுகிறது ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்று. இந்த உலகத்திலே நாம் இன்றைக்கு எதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம்? காணப்படாதவைகளான தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் குறித்து நாம் இன்றைக்கு பயணம் செய்து கொண்டிருப்போமே. ஆனால் இந்த உலகத்தின் உபத்திரவத்தினின்றும் சகலவிதமான நெருக்குகளிலிருந்தும் நாம் விடுவிக்கப்பட்டு நித்திய கனமகிமையை உண்டாக்குகின்ற தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கடைவதற்கு அது வழியை உருவாக்கும். ஆனால் நாம் கண்ணால் காண்கின்ற இவைகள்தான் நமக்கு முக்கியத்துவம் என்று எண்ணி, இவைகளுக்கு தான் நமக்கு நித்தியம் என்று எண்ணி அதன் பின்னாக ஓடுவோமே. ஆனால் நாம் நித்திய மகிமையும் பெற்றுக்கொள்ள முடியாது, நித்திய காலம் தேவனோடு வாசம் செய்யவும் முடியாது. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் சின்ன பிள்ளைகள் படிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இருக்கிற வாஞ்சை என்ன? அவர்கள் எதை நோக்கி பயணிப்பார்கள்? நல்ல ஒரு எதிர்காலம் அமைய வேண்டும், நல்ல ஒரு பணியில் அமர வேண்டும், எங்களுடைய எதிர்காலம் இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும் என்று ஓர் ஆயிரம் கனவுகளை உள்ளடக்கி படிப்பின் பாதையிலே கடந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். வேலை செய்கின்றவர்களுக்கு ஒரு விதமான ஒரு எதிர்பார்ப்பு, உயர்ந்த ஒரு மேன்மையான இடத்திலே அமர வேண்டும், அநேக காரியங்களை சம்பாதித்துக் கொள்ள வேண்டும், எல்லோரும் திரும்பி பார்க்கத்தக்க அளவிற்கு எங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று இந்த உலகத்திலே அப்பேற்பட்டதான ஒரு எண்ணத்தோடு பயணிக்கின்றவர்களும் உண்டு. அதே வேளையில் பலவிதமான மக்கள் வாழ்க்கையிலே கிடைக்காத நன்மைகளுக்காகவும் கடன் பாரத்தின் நிமித்தமும் பலவீனத்தின் நிமித்தமும் ஏதாவது ஒரு வகையில் ஒரு விடுதலை கிடைக்குமோ, சமாதானம் கிடைக்குமோ, எங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் உருவாகுமோ என்று தடைப்பட்ட காரியங்களை குறித்து ஒரு பயணம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறவர்களும் உண்டு. வேதம் சொல்லுகிறது என்ன? அத்தனையுமே நித்தியமானவைகள் அல்ல, மறைந்து போகின்றவைகள், நம்மை விட்டு கடந்து போகின்றவைகள். ஒரு மேகம் போல அவைகள் போகிறதே தெரியாமல் மறைந்து போகும். ஆனால் தேவனுடைய ராஜ்யம் அப்படிப்பட்டதல்ல. நாம் இன்றைக்கு எதை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம்? எதன் மீது ஆசை வைத்து ஓடிக்கொண்டிருக்கின்றோம்? எதன் மீது நம்பிக்கை வைத்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றோம்? எந்த வார்த்தைகளை இன்றைக்கு உறுதியாக பற்றி கொண்டிருக்கின்றோம்? அன்புக்குரியவர்களே, தேவனுடைய வார்த்தைகளையும் அவருடைய சமூகத்தையும் ஒரு பொழுதும் நீங்கள் மறந்து வாழ்க்கை வாழ ஆரம்பித்து விடாதீர்கள். ஏனென்றால் இந்த ஜீவனை கொடுத்தவரும் அவர்தான், இந்த உலகத்தில் நம்மை இம்மட்டும் உயிரோடு வைத்திருப்பவரும் அவர்தான். எதற்காக? அவருடைய சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செயலாக மாற்றுவதற்காக. அவருடைய விருப்பத்தை அறிந்து உங்களுடைய பயணம் பரலோக ராஜ்யத்தை குறித்த நித்திய நம்பிக்கையுடன் கூட அமைந்து கொண்டால் தேவன் உங்கள் மீது இரக்கத்தின் நன்மைகளை வெளிப்படுத்துவார். ஆனால் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து நம்பிக்கை அற்றவர்களாகவும் அவருடைய சித்தத்திற்கு விலகி ஓடுகின்றவர்களாகவும் காணப்படுவீர்களே ஆனால் இந்த மறைந்து போகின்ற மாயைகள் தான் எங்களுடைய வாழ்க்கையிலே முக்கியம், இவைகள் தான் எங்களுக்கு சந்தோஷம், இவைகள் தான் எங்களுக்கு எல்லாம் என்று சொல்லி நித்தியமற்றவைகள் மீது உங்களுடைய வாஞ்சையை வைத்து ஓடிக்கொண்டிருப்பீர்களே ஆனால் நித்தியத்திலே நீங்கள் வந்து வாசம் செய்து முடியாமல் போய்விடும். எனக்கு அன்பானவர்களே, இயேசுவை அறிந்திருக்கின்றோம். ஒரே நோக்கம், பரலோகம் கடந்து சென்று தேவராஜ்யத்தில் நம்முடைய ஆத்துமா இளைப்படைய வேண்டும், அவரோடு கூட ஒவ்வொரு நாளும் நாம் வாசம் செய்ய வேண்டும் என்று. அதற்கு இங்கே நாம் ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றோ நம்முடைய வாழ்க்கை எண்ணங்கள் எல்லாவற்றிலுமே ஒரு முடிவு இருக்க வேண்டும். என்ன? இந்த உலகம் மாயை, உலகத்தின் உறவுகள் மாயை, இந்த உலகத்தில் சம்பாதிக்கிற என்னுடைய சம்பாத்தியங்கள் மாயை, என்னுடைய ஞானம், நான் படித்திருக்கின்ற இந்த அறிவு கல்விகள் எல்லாமே மாயை. தேவனுடைய ராஜ்யம், அவருடைய வார்த்தை, அவர் நமக்கென்று வைத்திருக்கின்ற சித்தம், இது மட்டுமே நித்தியமானது என்று இன்று உங்களுடைய வாழ்க்கையில தீர்மானம் எடுத்து பயணம் செய்ய ஆரம்பிப்பீர்களே ஆனால் தேவன் நிச்சயமாகவே உங்களை புதிதாக மனிதனாக மறுரூபப்படுத்தி உள்ளான மனிதன் கிறிஸ்துவுக்கு உகந்த ஒரு மனிதனாக மாறும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார், நீங்கள் இடம் அளித்தால். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, இந்த உலகத்தில் உம்மை அறிந்து கொண்டதன் முதலான காரியமே உம்மோடு எங்கள் ஆத்துமா நித்திய காலம் வாசம் செய்ய வேண்டும் என்று. ஆனால் இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்கிற பொழுது இந்த உலகத்தின் பொல்லாங்கன் பலவிதமான ஆசைகளையும் இச்சைகளையும் ஏற்படுத்தி எங்களுடைய கண்களையும் சிந்தைகளையும் பாவ சேற்றுக்குள் வீழ்வதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றான். உலகத்தின் பலவிதமான காரியங்களை பார்க்கின்ற பொழுது இதில் தான் சந்தோஷம் இருக்கிறது என்று தோன்றத்தக்க அளவிற்கான மாயைகளை எங்கள் இருதயத்துக்குள் ஏற்படுத்தி தேவனை விட்டு தூரம் போக வைக்கிறான். அப்பா, இப்பேற்பட்ட காரியங்களுக்கு நாங்கள் ஒரு பொழுதும் எங்கள் இருதயத்திலே நாங்கள் இடம் கொடாதபடிக்கு எங்கள் சிந்தையிலே நாங்கள் தீர்மானத்தோடு கூட காணப்படாதவைகளான நித்திய ராஜ்யத்தை நோக்கி எங்களுடைய சிந்தையும் எண்ணமும் ஏக்கமும் வாஞ்சையும் எதிர்பார்ப்பும் பயணமும் இருக்கும்படி கர்த்தர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பலனையும் கிருபையும் தர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.